விவிலியம் அறிவோம். வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் அறியப்போகும் பகுதி செக்கரியா அதிகாரம் ஒன்பது. அண்டை நாட்டினருக்கு வரும் தண்டனை. ஓர் இறைவாக்கு. ஆண்டவரின் வாக்கு அதிராக்கு நாட்டிற்கு எதிராக எழும்புகிறது. அது தமஸ்கு நகர் மீது இறங்கி தங்கும். ஏனெனில் இஸ்ரேலின் எல்லா குலங்களைப் போலவே சிரியா நாட்டின் நகர்களும் ஆண்டவருக்கே உரியன. அதன் எல்லைக்கு அடுத்துள்ள ஆமாத்தும் ஞானத்தில் சிறந்த தீரும் சீதோனும் அவருக்கே சொந்தம். தீர் தன்னை சுற்றிலும் அரண் ஒன்றை கட்டி எழுப்பியது. தூசியைப் போல் வெள்ளியையும் தெருச்சேற்றைப் போல் பொன்னையும் சேமித்தது. இதோ என் தலைவர் அவற்றை பறிமுதல் செய்வார். அதன் அரணை கடலுக்குள் தூக்கி எறிவார். அந்நகரும் நெருப்புக்கு இரையாகும். அஸ்கலோன் இதை கண்டு அஞ்சி நடுங்கும். காசா நகர் வேதனையால் துடிதுடிக்கும். அவ்வாறே எக்ரோனும் நம்பிக்கை இழந்துவிடும். காசா நகரிலிருந்து அரசன் அழிந்தொழிவான். அஸ்கலோன் குடியற்று போகும். அஸ்தோத்தில் கலப்பினத்தார் குடியிருப்பார்கள். பெலிஸ்தியரின் ஆணவத்தை நான் ஒழித்திடுவேன். இரத்தம் வடியும் இறைச்சியை அவர்கள் வாயினின்று அகற்றுவேன். அருவருப்பான உணவை அதன் பற்களிடையிருந்து நீக்குவேன். அவ்வினம் நம் கடவுளுக்கு எஞ்சியதாகும். அது யூதாவின் குலங்களில் தலையாயது ஆகும். எக்ரோன் நகரத்தார் எபூசியரைப் போல் இருப்பார்கள். அங்கும் இங்கும் தாக்கும் படையினின்று எனது இல்லத்தை காப்பதற்கு நான் பாளையம் இறங்குவேன். ஒடுக்குகிறவன் எவனும் இனி அவர்களின் நகர்களை ஊடுருவி செல்லான். ஏனெனில் என் கண்களாலேயே யாவற்றையும் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். வருங்கால அரசன். மகளே சீயோன், மகிழ்ந்து களிகூறு. மகளே எருசலேம், ஆர்ப்பரி. இதோ உன் அரசர் உன்னிடம் வருகிறார். அவர் நீதி உள்ளவர், வெற்றி வேந்தர், எளிமையுள்ளவர். கழுதையின் மேல், கழுதை குட்டியாகிய மறியின் மேல் ஏறி வருகிறவர். அவர் எப்ராயிமில் தேர்ப்படை இல்லாமற் போகச் செய்வார். எருசலேமில் குதிரைப்படையை அறவே ஒழித்து விடுவார். போர்க்கருவியான வில்லும் ஒடிந்து போகும். வேற்றினத்தாருக்கு அமைதியை அறிவிப்பார். அவரது ஆட்சி ஒரு கடல் முதல் மறு கடல் வரை, பேராறு முதல் நில உலகின் எல்லைகள் வரை செல்லும். கடவுளின் மக்களுக்கு கிடைக்கும் மீட்பு.
உன்னை பொறுத்த மட்டில் உன்னோடு நான் செய்த உடன்படிக்கையின் இரத்தத்தை முன்னிட்டு சிறைப்பட்டிருக்கும் உன்னை சார்ந்தோரை நீரற்ற படுகுழியிலிருந்து விடுவிப்பேன். நம்பிக்கையுடன் காத்திருக்கும் சிறை கைதிகளே, உங்கள் அரணுக்கு திரும்பி வாருங்கள். இருமடங்கு நன்மைகள் நான் உங்களுக்கு தருவேன் என்று நான் இன்று உங்களுக்கு அறிவிக்கிறேன். நான் யூதாவை என் வில்லாக்கிக் கொண்டேன், எஃப்ராயிமை அம்பாக அமைத்து கொண்டேன். சீயோனே, உன் மக்களை யவனருக்கு எதிராக ஏவிவிட்டு உன்னை வல்லவனின் வாள் போல் ஆக்குவேன். அப்போது அவர்கள் மீது ஆண்டவர் தோன்றுவார். அவரது அம்பு மின்னலைப் போல் பாய்ந்து செல்லும். தலைவராகிய ஆண்டவர் எக்காளம் ஊதி ஒலி எழுப்புவார். அவர் தென் திசை சூறாவளிக்கு இடையே நடந்து வருவார். படைகளின் ஆண்டவர் அவர்களுக்கு அடைக்கலமாயிருப்பார். அவர்கள் தங்கள் பகைவரை ஒழித்து கட்டி அவர்களுடைய கவன் கற்களை மிதித்து போடுவார்கள். திராட்சை ரசத்தைப் போல் அவர்களது குருதியை குடிப்பார்கள். கிண்ணம் போல் நிரம்பி வழிந்தும் பலிபீடத்தின் கொம்புகளைப் போல் நனைந்தும் இரத்தத்தால் நிறைந்திருப்பார்கள். அந்நாளில் அவர்களுடைய கடவுளாகிய ஆண்டவர் தம் மக்களாகிய அவர்களை ஆயர் தம் மந்தையை மீட்பது போல் மீட்டருள்வார். அவர்களும் அவரது நாட்டில் மணிமுடியில் பதிக்கப்பட்டுள்ள கற்களைப் போல் ஒளிர்வார்கள். ஆம், அக்காட்சி எத்துணை இனியது, எத்துணை அழகியது! கோதுமை இளங்காளையரையும் புது திராட்சை ரசம் கன்னியரையும் செழிப்புறச் செய்யும். அன்பர்களே, இறைவார்த்தையோடு பயணித்தோம். இறைவனோடு நம் பயணத்தை தொடர்வோம்.